சிவபெருமான் படைப்பு கடவுள்களில் ஒருவர். இந்து சமயத்தில் மும்மூர்த்திகள் என்று போற்றப்படும் மூன்று பிரதான தெய்வங்களில் சிவபெருமானும் ஒருவர். இந்த மும்மூர்த்திகள் பிரம்மா படைப்பவர், விஷ்ணு காப்பவர் மற்றும் சிவன் அழிப்பவர் ஆவர். இருப்பினும் சிவபெருமான் வெறும் அழிப்பவர் மட்டுமல்ல. அவர் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களையும் செய்பவராக கருதப்படுகிறார். சிவபெருமானின் இருப்பிடம் கைலாய மலை. அவர் அங்கு தனது பத்தினியான பார்வதி தேவியுடனும் பிள்ளைகளான விநாயகர் மற்றும் முருகப்பெருமானுடனும் வீற்றிருக்கிறார். அவரது நெற்றியில் மூன்றாவது கண் இருக்கும், கழுத்தில் நாகத்தை கொண்டிருப்பார், கையில் திரிசூலமும் உடுக்கையும் வைத்திருப்பார். அவரது உடல் முழுவதும் திருநீறு பூசப்பட்டிருக்கும். ஆலகால விஷம் அருந்திய கதை. சிவபெருமானின் கருணையையும் உலகை காக்கும் அவரது தியாகத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான கதை ஆலகால விஷத்தை அருந்தியது. முற்காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெறுவதற்காக பாற்கடலை கடைந்தனர். தேவர்களுக்கு அழியா வரமும் அசுரர்களுக்கு பெரும் பலமும் அமிர்தத்தால் கிடைக்கும் என்று நம்பப்பட்டது. இந்த மாபெரும் கடையும் நிகழ்வின் போது பாற்கடலிலிருந்து பல விலையுயர்ந்த பொருட்களும் தெய்வீக அம்சங்களும் வெளிவந்தன. ஆனால் ஒரு கட்டத்தில் ஆலகால விஷம் எனும் கொடிய நஞ்சு பாற்கடலில் இருந்து கிளம்பியது. அந்த விஷத்தின் உக்கிரம் தாங்க முடியாத அளவுக்கு இருந்தது. அதன் வெப்பமும் வீரியமும் மூவுலகையும் எரிக்கக்கூடியதாக இருந்தது. தேவர்களும் அசுரர்களும் மற்ற உயிரினங்களும் அந்த விஷத்தின் கொடூரமான வாசனை மற்றும் வெப்பத்தால் கலங்கி தவித்தனர். தங்களுக்கு ஏற்பட்ட இந்த ஆபத்திலிருந்து தங்களை காக்கும்படி அனைவரும் சிவபெருமானிடம் ஓடிச் சென்று சரணடைந்தனர். உலக உயிர்களின் துயரத்தைக் கண்ட சிவபெருமான் அவர்களின் துன்பத்தை போக்க முன்வந்தார். கருணையின் வடிவமான சிவபெருமான் அந்த பெரும் நஞ்சை ஒரு கோப்பையில் ஏந்தி உலக நன்மைக்காக அதை அருந்த துணிந்தார். சிவபெருமான் விஷத்தை விழுங்க முற்பட்ட போது அவரது பர்மபத்தினியான பார்வதி தேவி அந்த விஷம் அவரது உடலுக்குள் சென்று விடாமல் அவரது கழுத்திலேயே தடுத்து நிறுத்தினார். பார்வதியின் சக்தியால் விஷம் சிவபெருமானின் கழுத்திலேயே தங்கிவிட்டது. விஷத்தின் நீல நிறம் சிவபெருமானின் கழுத்தை நீல நிறமாக மாற்றியது. இதனால் சிவபெருமான் நீலகண்டன், நீல நிற கழுத்தை உடையவன் என்று அழைக்கப்பட்டார். இந்த நிகழ்வு சிவபெருமானின் அளவற்ற கருணையையும் உலக உயிர்களை காக்க அவர் எந்த தியாகத்தையும் செய்ய தயங்காதவர் என்பதையும் எடுத்துக்காட்டுகிறது. இந்த சம்பவம் சிவன் உலகை காத்த ஒரு மாபெரும் செயலாக போற்றப்படுகிறது.